கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் ஆரோக்கிய வார்த்தை ஒன்றை நாம் கேட்போம். ஏசாயா 58வது அதிகாரம் 11வது வசனத்தினுடைய கடைசி வார்த்தை சொல்லுகிறது பாருங்கள். வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய், வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய ஆசீர்வாதம், வற்றாத நீரூற்றை போல் நீ இருப்பாய். நீரூற்றுகளில் பல வகை இருக்கிறது. சீசனுக்கு மட்டும் ஊத்து வரக்கூடிய சில ஊற்றுக்கண் உண்டு. நீர்மட்டம் உயர்ந்திருக்கும் பொழுது வரக்கூடிய ஊற்றுக்கண் உண்டு. ஆனால் சில இடங்களிலே எவ்வளவுதான் நம்ம இன்ஜினை போட்டு உறிஞ்சா கூட அந்த போர்ல உள்ள தண்ணி வத்தாமலே வந்துகிட்டு இருக்கும், வத்தாமலே வந்துகிட்டு இருக்கும். வற்றாத நீரூற்று. இந்த வற்றாத நீரூற்று என்று ஒன்று நமக்கு இருந்துச்சுன்னா தண்ணியை பற்றி நம்ம கவலைப்பட மாட்டோம். பாசனத்துக்கு நம்ம என்ன செய்வோம், இந்த தத்தளிப்பு நமக்கு இருக்காது. ஐயோ அப்படிங்கிற கேள்வி நமக்குள்ள வராது. அந்த வற்றாத நீரூற்றின் மூலமாய் நிறைய நிலங்கள் செழிப்பாகும். வற்றாத நீரூற்றின் மூலமாய் நிறைய ஜனங்கள் போஷிக்கப்படுவார்கள். வற்றாத நீரூற்றின் மூலமாய் தேவன் விரும்பக்கூடிய காரியங்களை தொடர்ந்து செய்வதற்குரிய பலனை ஆண்டவர் நமக்கு தருவார். ஆண்டவர் இன்னைக்கு நமக்கு கொடுக்கிற ஒரு பெரிய வார்த்தை, நீ வற்றாத நீரூற்றை போல் இருப்பாய். சூழ்நிலை நீ வற்றியதை போல காணப்படலாம். சூழ்நிலை ஐயோ நான் இன்னும் ஒன்றும் செய்ய முடியாத நிலையில இருக்கின்றேனே என்கிற வேதனையோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் சொல்லக்கூடிய வார்த்தை, நீ வற்றாத நீரூற்று. இதை நீ மறந்துடக்கூடாது. என் ஆண்டவர் சொல்லுகிறார். ஆரம்ப காலத்திலெல்லாம் ஒவ்வொரு மாதமும் 20ஆம் தேதி பக்கத்து வீட்டுல கடன் வாங்குவோம். அது கைமாத்து, கடன் என்று சொல்லக்கூடாது, கைமாத்து வாங்குவோம். கடனுக்கு வட்டி உண்டு, கைமாத்துக்கு வட்டி கிடையாது. பிறகு சம்பளம் வந்தவொடனே அதை கொடுப்போம். இப்படி ஒவ்வொரு மாதமும் நடக்கும். ஒவ்வொரு மாதமும் மாசத்துல கடைசி வாரங்கள் எல்லாம் பணத்துக்கு அவ்வளவு கொஞ்சம் கஷ்டப்பட்ட நாட்கள் உண்டு. இப்போ சூழ்நிலைகளை தலைகீழாய் மாற்றினார். அடிப்படை தேவைகள் எல்லாம் நேர்த்தியாக சந்திக்கப்படுகிறது. மாதத்தினுடைய இறுதி நாளில் கூட ஏதாவது ஒரு ஜாமான் வாங்க வேண்டும் என்றால் வாங்கக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் நீரூற்றாய் வைத்திருக்கிறார். இதே வாழ்க்கை அனைவருக்கும் உண்டு. வற்றாத நீரூற்று என்பதை நீங்கள் மறந்து போய்விட வேண்டாம். நல்ல ஆண்டவரே, வற்றாத நீரூற்றாய் எங்களை வைத்திருக்கிறீர். அதற்கு எங்களை தகுதிப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.